சிக்கன்லாம் பாருங்கள், நல்லா ஜூஸியாக, செம்ம ஜூஸியாக சூடாகவும் இருக்குது.
ம் பாருங்க,
பிரியாணி பொதுவாக சூடாக சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. க்ரௌடு பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லி. சரியான ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதான் தேடி வந்தோம் இங்கே.
பிரியாணி தரமான பிரியாணி, எல்லாம் யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோமா?
ஆ அருமையாக இருக்குது சாப்பாடு. இந்த சாப்பாடு யாரும் சாப்பிட்லாம். சூப்பர் பிரியாணி.
நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம காரைக்குடியில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு பிரியாணி கடைங்க. காரணம் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே இது வந்து ரொம்பவே ஃபேமஸாக, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம க்ரௌடாக இருக்குன்னாங்க. வந்து பார்த்தோம், செம்ம க்ரௌடாக இருக்குது, ஃபுல் பிஸியாக இருக்குது. ஸோ இந்த கடையில் காரைக்குடியில் தாவூத் பாய் பிரியாணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் தாவூத் பாய் பிரியாணியில் என்னென்ன மாதிரி பிரியாணிலாம் விற்கிறாங்க, எவ்வளோக்கு விற்கிறாங்க, என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிரியாணி கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் காலேஜ் ரோட்டில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் பக்கத்தில் ராஜராஜ ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது கார்னர்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆ செம்ம க்ரௌடாக இருக்குங்க கடையில், க்ரௌடாக இருக்குது. அப்படியே உள்ளே போவோம்.
இந்த எடுக்க போகிற எல்லாத்தையும்
என்னம்மா பாப்பா?
இது என்ன பிரியாணி பாய்?
சார் வடி பிரியாணி வடி பிரியாணி வடி பிரியாணி chicken chicken chicken
பிரியாணி ஆ அடி பிரியாணி சிக்கனா மட்டனா? என்னது chicken biryani.
Leg கேட்டா லெக்கு கொடுக்குறேன்.
ஆ சரி.
லெக்கு
க்ரௌடு பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லி. சரியான ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதான் தேடி வந்தேன் இங்கே.
முகமது இலியாஸ் பாய்.
ஓகே, நம்ம கடையில் என்னென்ன பிரியாணி ஸ்பெஷல் இருக்குது?
சிக்கன் பிரியாணி மட்டும் தான், ஒன்லி சிக்கன்.
சிக்கன் பிரியாணி மட்டும்தான்.
ஆமாம், சிக்கன் பிரியாணி.
என்னென்ன டயத்தில் கிடைக்கும், என்னென்ன நாளில் கிடைக்கும் பிரியாணி?
மாதிரி பன்னெண்டு டு மூணு மணி வரை இருக்கும்.
பன்னெண்டு டு மூணு டெய்லி கிடைக்குமா?
பன்னெண்டு டு மூணு டெய்லி டெய்லி உண்டு, டெய்லி ரெகுலராக உண்டு.
லீவ் நாளில் இருக்குதா? டெய்லி இருக்குது. ஓகே, கரெக்டாக அந்த இடத்த எக்ஸாக்டாக சொல்லணும்னா என்ன சொல்லணும் அந்த இடத்துக்கு?
இது Near income tax office, weekend building பக்கத்தில், Usha hospital weekend building பக்கத்தில் இருக்குது, கார்னரில் இருக்குது.
Okay ah okay okay ஆ சீரக சம்பா சிக்கன் பிரியாணி.
ஆமாம் பாய், சீரியஸ் எல்லாம் ஒரே பிரியாணி, எல்லாம் ஒரே பிரியாணி.
அந்த அந்த செட்டில் ஓடுறதும் அதே பிரியாணி தானே? ஒரே பிரியாணி தான். ஆஃபு ஃபுல் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஆ எண்பது ரூபாய்க்கு இருக்குது ஆஃபு, ஃபுல்லு இருக்குது நூற்றி இருபது.
எண்பது ரூபாய்க்கு என்னது? ம் ஃபுல்லு நூற்றி இருபது.
ஆமாம், ஒரு ஆள் நான் நல்லா சாப்பிடலாம் திருப்தியாக.
ஃபுல் வாங்கினா ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாமா? ஓகே.
ஆமாம், இது வந்து நூற்றி இருபது ரூபாய்.
இது வந்து இப்போ நீங்கள் அடிக்கிறது என்னது? நூற்றி இருபது ரூபா. ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்குங்க. சீரக சம்பாக்குன்னே ஒரு தனி ஃப்ளேவர் இருக்குது. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் அழகப்பன்.
அழக பெருமாளா?
அழகப்பன் என் பேர்.
அழகப்பன். சூப்பர். ஆனால் உண்மையிலே அதுக்கு மாதிரி
காரைக்குடி எத்தனை கடை வச்சானா இந்த பிரியாணி கடை மாதிரி இந்த கடை முடியாது.
எவ்வளோ வருஷமாக இங்கே சாப்பிட்டுக்கிறீங்க? எத்தனை வருஷத்துக்கு கடை இது ஆக்சுவலாக?
நான் வந்து ஒரு பதினஞ்சு ப- பதினஞ்சு வருஷம் சாப்பிட்றேன்.
ரொம்ப வருஷமாக இருக்கு.
ஆமாம், ரொம்ப கடை.
ம் இருபத்தி இருபத்தேழு வருஷத்துக்கு கடையா இது?
ம் கடை வச்சு ஆமாம்,
பதினஞ்சு அண்ணா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சாப்பிட்டு இருக்காப்ல.
நான் வந்து பதினஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கு பிரியாணி, தரமான பிரியாணி, எல்லாம் யார் வேணாலும் சாப்பிடலாம்.
நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கோண்ணா.
ஆ அருமையாக இருக்குது சாப்பாடு. இந்த சாப்பிட யாரும் சாப்பிடலாம்.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா,
சூப்பர் பிரியாணி. காரைக்குடி எந்த கடை வச்சாலும் இந்த கடை அடிக்க முடியாது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
இப்போ நம்ம சாப்பிட்றதை கேட்டிருக்கோம். இதில் என்னென்ன கொடுப்பீங்க தொட்டுக்கிறதுக்கு?
ஆனியன் மட்டும் தான், ஒன்லி ஆனியன் தான், அது எதுவுமே கிடையாது.
ஆனியன் மட்டும்தான், கத்திரிக்காய் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
தேவைப்படாது, மசாலாவாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ஓகே, அதனால் தேவையில்லை.
ஆமாம், உங்களுக்கு தானே.
ஓகே, பிரியாணி வாங்கியாச்சு. அண்ணன் வந்து சொல்லுறதுலேயே டெம்ட் ஏற்றி விட்டாப்புல அண்ணன்.
சாப்பிட்டாச்சு. அருமையான பிரியாணி சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ம் சாப்பிடுவோம்.
உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
ம் சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு மாமா கூப்பிட்டு வந்தாப்புல.
ஆமாம்,
செம்மையாக இருக்கும்பா பழைய காலத்து கடை பிரியாணி இது அப்படின்னு சொல்லிட்டு. இது சாப்பிடுவோம். பிஸ்மில்லா.
இது சமைச்சு நாங்கள் வந்து இல்லைன்னு இல்லைன்னு போய் வச்சுருக்கோம். நாங்கள் போயிருக்கோம் திரும்பி.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சட்டி முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட்டு.
ஆ முடிஞ்சு நாங்கள் சமைச்சு கேட்போம், இல்லைன்றுவாங்க.
அடுத்த சட்டி ஓடிட்டு இருக்கு. ம் அருமையாக இருக்குங்க.
நாங்கள் போயிடுவோம் திருப்பி. மாமா
இது காரைக்குடிக்கிட்டே உள்ள ஸ்டைல். அவங்க சொன்ன மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்குது. ஆனம்லாம் எதுவுமே தேவையில்லை.
உண்மையிலே எத்தனை கடை வச்சாலும் இந்த கடை அடிக்க எந்த கடையும் முடியாது. உண்மைதான், விளம்பரத்துக்கான சொல்லல, என் மனதார சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணா. சிக்கன்லாம் பாருங்கள், நல்லா ஜூஸியாக, செம்ம ஜூஸியாக சூடாகவும் இருக்குது.
ம் பாருங்க.
பிரியாணி பொதுவாக சூடாக சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்றாருங்க. ஓ அருமையாக இருக்கும். இப்போ இலியாஸ் பிரதர் தான் என் கூட இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நானும் சாப்பிட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. மூணு சட்டி முடிஞ்சிருச்சு. நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல் எத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்னு பார்க்குற ஆளுக்கு சொல்லுங்கள்.
ஓ, இருபத்தேழு வருஷம் ஆச்சு. ஆமாம் ஆமாம், சிக்கன் பிரியாணி மட்டும்தான், only chicken biryani.
இருபத்தேழு வருஷமாச்சு. Okay okay, chicken only chicken தான்.
ஆமாம், ஆர்டரு மட்டன் கேட்டால் பண்ணி கொடுப்போம்.
மற்ற பண்ணால் பண்ணி கொடுப்பீங்க ரெகுலராக இந்த டயத்தில் தான்.
ஆமாம், ஆர்டர். ஆமாம், பன்னெண்டு டு ரெண்டரை மூணு வரையும், அதுக்கு மேலே இருக்காது.
ஓகே, இன்றைக்கி சண்டே நாள் என்னமோ தெரில, ரெண்டு மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க.
ஆமாம் ஆமாம்,
உண்மையிலே காரைக்குடி ஸ்டைலில் வேறு லெவலில் இருந்துச்சு பிரியாணி. அந்த சூடோடு சாப்பிட போகும்போது ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நிறைய பேர் இந்த கடையில் சாப்பிட்ருப்பீங்க. நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது இந்த கடையில் சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த கடையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாவத் பிரியாணி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கான்டாக்ட் நம்பர் எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ இருக்குது. Nine five nine five double six double three four one zero six.
சொல். ம் ம் Okay, இதான் உங்களோட கான்டாக்ட் நம்பர். ஒருவேளை நீங்கள் அவர் தெரியாட்டா கூட அட்ரஸ் தெரியாட்டா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கரெக்டாக வந்து பாருங்கள். மேக்ஸிமம் பன்னெண்டு டு ரெண்டு இந்த இந்த டயத்தில் வந்துருங்க.
மேப்பில் லேண்ட்மார்க் இருக்கும்.
கொஞ்சம் தாண்டினா கூட முடிஞ்சிடும். பார்த்துருப்பீங்க காரைக்குடியில் காலேஜ் ரோட்டில் இருக்கக்கூடிய தாவத் பிரியாணி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம காட்டியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.